நான் சொல்றதெல்லாம் நல்லா கேட்டுக்குங்க. இப்ப நடக்கிற இந்த போட்டியில யார் அதிகமா குடிக்கிறாங்களோ அவங்களுக்கு இன்னைக்கு ராத்திரி இன்ப ராத்திரியா இருக்கும். ஏன்னா ஜெயிக்கிறவங்களுக்கு பரிசு இந்த பொண்ணு. மிஸ்டர் அந்தோனியும் சக்கரையும் ஆளுக்கு 6-6 கிளாஸ் சாப்பிட்டு இருக்காங்க. யார் அதிகம் சாப்பிடுறாங்கன்னு பாப்போம்.
இவன் வேற ராத்திரில கூட தூங்க விட மாட்டேங்கிறான் பாவி பையன். இவன் கொட்டை என்னைக்குதான் அடங்க போகுதோ?
யோ திரும்பி பாராயா.
மருது மருது,
யாரு?
வணக்கம்
கைய விரிங்க, முகமே தெரியல.
வணக்கம்.
அடடே, நீங்களா?
மைனர் எந்திரிச்சாச்சா?
இப்பதான் எழுந்து வச்சுக்கிட்டு இருக்காரு.
அதான பார்த்தேன். சனிக்கிழமை சாயங்காலம் ஆச்சு, எங்களை மாதிரி முக்கியமானவங்க எல்லாம் வருவோமே.
முக்கியமானவங்களா? உங்களையும் சேர்த்து சொல்றீங்களா?
ஏன் எங்களை பார்த்தா முக்கியமானவங்களா தெரியலையோ? நான் யார் தெரியுமா? ஒன்றிய செயலாளர்.
எந்த கட்சிக்கு?
எந்த கட்சி ஆட்சிக்கு வருதோ அந்த கட்சியில ஒன்றிடுவேன்.
ஓஹோ, அதனாலதான் ஒன்றிய செயலாளருங்கிறீங்களா? ஐயா யாரு?
நம்ம வட்டம் இது மாதிரி பல வட்டங்கள் சேர்ந்துதான் ஒரு ஒன்றியம்.
ஹலோ ஒன்றியம்.
Hello inspector, come on come on.
Hello sir.
யார் வந்திருக்கா பாத்தியா? இன்ஸ்பெக்டர்.
உங்களை மாதிரி ஆளுங்களை எல்லாம் பிடிச்சி உள்ள போட வேண்டியவர் உங்களோடவே சேர்ந்து தண்ணி போடுறாரே.
என்ன ஒன்றியம்?
வணக்கம் வணக்கம் தலைவா, வணக்கம்.
வாங்க இன்ஸ்பெக்டர்.
சாயங்காலம் 6 மணி ஆகுது, ஒண்ணுமே இல்லையா? உங்களை நம்பித்தான் வந்திருக்கோம்.
இதோ
Foreign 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 foreign. தலைவா ஊத்துங்க தலைவா,
பெருசா குடிச்சு கிழிச்சிடுற மாதிரிதான். ஒரு பெக் அடிச்சோடனே சாஞ்சிருவீரு.
இன்னைக்கு ஊத்துங்க, நின்னு காட்டுறேன்.
Soda soda.
சும்மா இருங்க.
ஒன்றியம் ஒன்றியம்
இப்ப நான் ஃபாரினுக்கு தலை வணங்கிட்டு இருக்கேன். சும்மா சொல்லக்கூடாது. ஃபாரின் ஃபாரின் தான், லோக்கல் லோக்கல் தான். ஃபாரின் வழங்கிய பார் புகழும் தலைவா, பாட்டிலோட சரியா?
எல்லாம் உண்டு ஒன்றியம்.
அதெல்லாம் உண்டா? சீக்கிரம் வர சொல்லுங்க, இல்லைன்னா நான் தூங்கிடுவேன்.
பார்த்துக்கோ இந்த பஞ்சவர்ண பூங்கிளியை பட்டு வண்ண பூங்குடியை சேர்த்துக்கோ. பார்த்துக்கோ இந்த பஞ்சவர்ண பூங்கிளியை பட்டு வண்ண பூங்குடியை சேர்த்துக்கோ. மொட்டு விட்ட முல்லை கொடி துள்ளுது, முத்தமிட்டு ஒட்டி கொள்ள சொல்லுது. இந்த கட்டி வச்ச புத்தகத்தை கொட்டி வச்ச ரத்தினத்தை கட்டிக்கோ, என்னை தொட்டுக்கோ. பார்த்துக்கோ இந்த பஞ்சவர்ண பூங்கிளியை பட்டு வண்ண பூங்கொடியை சேர்த்துக்கோ. ஊராளும் உத்தமர்கள் நித்தம் வரும் சந்தமடம், காதோரம் அந்தரங்க சங்கதிகள் சொல்லும் இடம். ஊராளும் உத்தமர்கள் நித்தம் வரும் சந்தமடம், காதோரம் அந்தரங்க சங்கதிகள் சொல்லும் இடம். ஜாதி இங்கு இல்லை, சாந்தி எங்கள் எல்லை, ஆடுகின்ற தென்னை அள்ளி தின்ன என்னை. ஜாதி இங்கு இல்லை, சாந்தி எங்கள் எல்லை, ஆடுகின்ற தென்னை அள்ளி தின்ன என்னை. பார்த்துக்கோ இந்த பஞ்சவர்ண பூங்கிளையை பட்டு வண்ண பூங்கொடியை சேர்த்துக்கோ. மொட்டு விட்ட முல்லை கொடி துள்ளுது, முத்தமிட்டு ஒட்டி கொள்ள சொல்லுது. இந்த கட்டி வச்ச புத்தகத்தை கொட்டி வச்ச ரத்தினத்தை கட்டிக்கோ, என்னை தொட்டுக்கோ. நாள்தோறும் கண்ணகியின் கற்புதனை சொன்னதுன்னு, ஊர்தோறும் கன்னியரை தேடிக்கொண்டு வந்ததுன்னு. நாள்தோறும் கண்ணகியின் கற்புதனை சொன்னதுன்னு, ஊர்தோறும் கன்னியரை தேடிக்கொண்டு வந்ததுன்னு. கொள்கையற்ற நீங்கள் குள்ள நரி கூட்டம், உங்களிடம் நாங்கள் மாட்டிக்கொண்ட தோட்டம். கொள்கையற்ற நீங்கள் குள்ள நரி கூட்டம், உங்களிடம் மாட்டிக்கொண்ட தோட்டம் பார்த்துக்கோ. இந்த பஞ்சவர்ண பூங்கிழையை பட்டு வண்ண பூங்கொடியை சேர்த்துக்கோ. முட்டு விட்ட முல்லை கொடி துள்ளுது, முத்தமிட்டு ஒட்டி கொள்ள சொல்லுது. இந்த கட்டி வச்ச புத்தகத்தை கட்டி வச்ச ரத்தினத்தை கட்டிக்கோ, என்னை தொட்டுக்கோ.
ஐயோ, இப்படி இருக்குதே. இந்தா என் துண்டுல தொடச்சுக்கோ.
இந்த ஏன் துண்டுல தொடச்சுக்கோ?
ஏய், நான் யாரு? ஒன்றியம். நீ எனக்கு கீழே தான் வட்டம். இந்தா என் துண்டுல தொடச்சுக்க. என்ன
என்னையா மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் துண்டா குடுக்குறீங்க?
எங்க துண்டு இதுக்காவது பயன்படட்டுமேன்னு தான். யாராவே மரியாதை எல்லாம் பேசிட்டு பல்ல உடைப்பேன், கடிப்பேன். என்ன பண்ணான்னு
நான் ஒண்ணும் பேசலண்ணே.
குரல் கடிச்ச இவனா?
அனாவசியமா ஏன் கிளிய நீங்க இன்சல்ட் பண்றீங்க?
அட போயா,
இவ யார் தெரியுமா? ஏன் கிளி, ஏன் கிளி, என் பணியிலேயே தொடச்சிக்காமா.
நான் தான் ஆடுறேன்னு பார்த்தா எனக்கு மேல நீ ஆடுறிய மச்சான்.
மாமா நீ சும்மா இரு. நீ சாப்பிட்டியாடா கண்ணா? நீ இதை குடிச்சேதான் என் மனசு திருப்தியா இருக்கு. குடிடா கண்ணா,
எனக்கு இந்த பழக்கம் இல்ல.
குடிடாமா,
குடிக்க மாட்டேன்னு சொல்றேன்ல.
அம்மா,
யோ, ஏன் அழற? என்ன நடந்தது?
அவ குடிக்க மாட்டேங்கிறாளே.
அழாதீங்க ஒன்றியா, அழாதீங்க.
என்னால துக்கம் தாங்க முடியலையே. பட்டா, உன் துண்டையும் கொடு, ரெண்டு துண்டையும் சேர்த்து நான் தூக்குல தொங்கிடுறேன்.
ஒன்றியா, நீ தொங்கிட்டா நான் என்ன செய்யறது?
எனக்கு கீழே நீ தொங்கு, இடமா இல்ல.
குடிடா கண்ணா.
லலி, இன்ஸ்பெக்டர் இவ்வளவு தூரம் கெஞ்சுறார்ல, கொஞ்சம் குடிய.
இவருக்கு வேற வேலை இல்லைங்க. அப்பப்ப மாமூல் கொடுக்கணும், மாசமானா கேஸ் கொடுக்கணும். இந்த மாதிரி ஓசியில கூப்பிட்டா அதுக்கு வேற வந்துட்டு போகணும். இல்லைன்னா கேஸ் போடுவார்ல.
ஆமா, இவர் ஏன் கைய பரப்பிட்டாரு?
கொள்கையை பரப்பணும்னு நினைச்சாரு, முடியல. அதனாலதான் அப்பா அப்பா கைய பரப்புறாரு.
கொள்கையா? என்ன கொள்கை?
இதானே வேண்டாங்கிறது. ஏதோ பரப்புறாருல, விடுங்களேன். நீங்க பரப்புங்க.
அப்பா, அப்பா, மிச்சத்தை நீங்களே சொல்லி கொடுங்க.
ஏண்டா இன்னும் அரை மணி நேரம் சொல்லி கொடுத்துட்டு போயேன்.
நான் வேலைக்கு போக வேண்டாமா? அப்பா, நான் போயிட்டு வரேன்.
ஏன்டா இந்த கத்து கத்துற? நான் இங்கதானே நிக்கிறேன்.
சரி வரேன். அப்பா, நான் போயிட்டு வரேன்.
என்னன்னு அடிக்கடி போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான்.